நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது நம்ம வேலனை வந்து வள்ளி வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படி தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் நைட் நடக்கிற மாதிரிலாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கன்னத்தில் முத்தமெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம வேலன் இருக்கார்ல, அவர் வந்து ஃபஸ்ட் நைட் ரூமுக்குள்ளே உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து கதவை திறந்து வள்ளி வந்து உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. என்ட்ரி ஆகும்போது பார்த்துக்கிட்டோம்னா வழக்கமாக வந்து கையில் செம்பு அதில் பாலெல்லாம் கொண்டு வருவாங்களே, அது மாதிரி தான் வர்ற மாதிரி காட்டுறாங்க. வேலன் வந்து அமைதியாகவே உட்காந்துருக்காரு. வள்ளி பக்கத்தில் இருக்கிற டேபிளில் வந்து அந்த பாலை வைக்கிறாங்க. பாலை வச்சுட்டு பக்கத்தில் வராங்க. பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்துருந்த உடனேயுமே வந்து நம்ம வேலன் வந்து சொல்கிறாங்க, சரிங்க நீங்கள் வழக்கம் போல் எல்லா படத்துலையும் காட்டுவாங்கள்ல அது மாதிரி நீங்கள் வந்து கட்டிலே படுத்துவங்க, நான் வந்து வழக்கம் போல் பாயை விரித்து கீழே படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் எங்கே போகிற, கீழேயா, வா பக்கத்தில் உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மேடம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் பக்கத்தில் உட்காரு, ரொம்ப ஓவராக பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பக்கத்தில் உட்காடுறாங்க. ஆமாம் நீ தெரிஞ்சு தான் பண்ணுறியா இல்லைன்னா தெரியாமல் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து கேட்குற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. மேடம் நீங்கள் என்ன கேட்குறீங்க என்ன சொல்கிறீங்க எல்லாமே எனக்கு புரியுது, ஆனால் இது வந்து சரியாக வராது, நான் இப்போதைக்கு கீழே போய் படுத்தாதான் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ சொன்னால் கேட்க மாட்டியா, இங்கே வா பக்கத்தில் வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வரவே மாட்டேங்கிறாங்க வேலன். இல்லை மேடம் இருக்கட்டும் நான் இங்கே இருக்கேன்னு கொஞ்சம் சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளியே உட்காந்துருக்காங்க. சரி அங்கே பாரு சோத்தில் ஏதோ இருக்கு பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க. டக்குன்னு என்னது அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து திரும்பி பார்க்காங்க. அவங்க திரும்பி பார்க்குற கேப்பில் வந்து நம்ம வள்ளி வந்து அவங்க கன்னத்திலே போய் முத்தம் கொடுத்துட்றாங்க. முத்தம் கொடுத்த உடனேயும் அவருக்கு வந்து உள்ளுக்குள்ளே ஏதோ பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தா பேக்ரவுண்டில் லவ் சாங்கு அதெல்லாம் போட்டு ரெண்டு பேருமே கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஃபஸ்ட் நைட்டில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.